முதல்ல வந்து தமிழை வணங்கிட்டே நம்ம உரையாடல ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். மொழி பேசி வாழும் மனிதர்களுக்கு மத்தியில் தமிழ் பேசி வாழ்வதில் பெருமைப்படுகிறேன் தமிழே. உனது பாதங்கள் தொட்டு எனது பதங்கள் பிறக்கட்டும்.
அனைவருக்கும் வணக்கம். பேரன்புடன் மனிதர்கள் அப்படிங்கிற சிறப்பான நிகழ்ச்சியில இன்றைய சிறப்பு விருந்தினர் கவிஞர் மாதுகண்ணன் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
முதல்ல வாழ்த்துக்கள். உங்களுடைய முதல் நூல் கவிதை தொகுப்பு மதுவாகிறது தமிழ் அப்படிங்கிற நூல் வெளிவந்திருக்கிறது. இந்த தருணத்துல நீங்க எப்படி உணர்றீங்க ஐயா?
ரொம்ப மகிழ்ச்சி தான். கவிதையை நம்ம எழுதுறதே வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியான செய்தி. அந்த கவிதை எழுதுறதும் அது புத்தகமா வரும்போது இன்னும் ரொம்ப கூடுதல் மகிழ்ச்சி தான். அது வந்து நம்ம வாசிக்கிறப்பெல்லாம் அப்போ அந்த அந்த நிமிடத்தோட போயிடும். ஆனா புத்தகமா வரும்போது திரும்ப திரும்ப பார்ப்பாங்க, திரும்ப திரும்ப படிக்கலாம், ரசிக்கிறதுக்கு ஒரு ஏதுவான சூழ்நிலையா அமையும். அந்த வகையில இந்த புத்தகம் வர்றதுல ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா. இப்ப இதுல மதுவாகிறது தமிழ் அப்படின்னு பேர் வச்சிருக்கீங்க. இந்த பேருக்கு ஏதாவது சிறப்பு காரணம் இருக்கிறதா, இல்ல உங்களுக்கு எதன் அடிப்படையில இந்த பேர் வைக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஓரிரு தலைப்புகள் தான் நாங்க தேர்வு செஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அந்த டைம்ல வந்து பாக்குறப்போ தமிழ் வந்து மது போல ஒரு சுவை கொடுக்கும் அப்படிங்கிறதுலதான் நானே வந்து எழுத ஆரம்பிச்சதும் வாசிக்க ஆரம்பிச்சதும்.
<laughs> ம்.
மற்றபடி கட்டுரை இதெல்லாம் படிக்கிறதை விட கவிதை எழுதும்போது சுவையா இருக்கு.
ம்.
ஏன் சுவையா இருக்கு அப்படின்னா வார்த்தைகளை சுருக்கி சுருக்கி கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கும்போது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு, அதான் தமிழ்னாக்கா அமிழ்தம் அப்படின்னு பாரதிதாசன் வரைக்கும் பேசியிருக்காங்க.
ம். அமிர்தம் பாரதி
அந்த வகையில பாக்குறப்போ மதுவுக்கு உண்டான சுவையும் அது படிக்கும்போது உண்டான அந்த மயக்கமும் கண்டிப்பா கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
மை
ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மதுவோட வேலை என்ன அப்படின்னா, நீங்க சுவைக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும். சுவைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் சுவைக்க சொல்லும், இன்னும் கொஞ்சம் சுவைச்சதுக்கு அப்புறம் அதுக்குள்ளவே இருக்க சொல்லும், திரும்ப திரும்ப இதான் பண்ணிட்டு. அதனால வந்து மதுவாகிறது தமிழ், தமிழ் வந்து மது போல ஒரு வேலையை செய்யுது அப்படிங்கிறது தான்.
மைனஸ்.
மதுனா எல்லாரும் நினைக்கிற மாதிரியான தவறான கண்ணோட்டத்துல ஒரு பார்வையை கொண்டு போயிட்டாங்க.
ம்.
மதுனா அப்படிலாம் எதுவும் கிடையாது. மதுனா வந்து சுவை கொடுக்கிற ஒரு இனிப்பான ஒரு பொருள், அவ்வளவுதான் தமிழ்ல இருக்கிறது. இப்ப தேனை வந்து மதுன்னு சொல்லுவாங்க.
ம். தேன்.
நீங்க அந்த காலத்துல பாத்தீங்கன்னா என்.எஸ். கிருஷ்ணனோட மனைவி பேரு மதுரம்.
மதுரம்.
ஆமா, மதுரம்னா தேன் போன்றவள் அப்படிங்கிறது தான்.
தேன் போல்.
சோ அந்த மது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் வந்து தமிழை வந்து அவ்வளோ பொதிஞ்சு கிடக்குதுங்கிறத நான் காட்டணும்னு நினைச்சது.
இல்ல, அருமையான உதாரணங்க. குறிப்பா அந்த மதுரம் பத்தி சொன்னது இன்னும் எளிமையா எங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் நிறைய பேருக்கு. அது இல்ல சிறப்பு காரணமா தெரியுது. ஏன்னா இவ்வளவு விஷயங்களை யோசிச்சு, ஏன்னா இந்த புத்தகத்தை வாசிக்கிறவங்க தொடர்ந்து அதுக்குள்ள இருக்கிற ஒரு சுவையையும் அதுக்குள்ள ஒரு தொடர்ந்து ஒரு மயக்கத்திலேயே இருக்கணும். அந்த சொற்கள் வந்து அவ்வளவு அளவுக்கு அதிகமான ஒரு சுவையை தருங்கிற ஒரு நம்பிக்கை அடிப்படையில ஒரு குறியீடா அதை வச்சிருக்கிறது ரொம்ப சிறப்பு தலைப்புங்க.
கண்டிப்பா அதான் உள்ள வந்து நீங்க படிக்க உள்ள வந்தீங்க அப்படின்னாக்கா தமிழ் வந்து மதுவாகிட்டு இருக்கு.
மதுவாயிட்டு
மதுவானா என்ன செய்யுமோ அந்த வேலையை தமிழ் செஞ்சிடும்.
அந்த வேலையை சூப்பர். அதாவது உங்களுடைய கவிதை அதுக்குள்ளார அந்த வேலையை செய்ய போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அந்த டைட்டில் உண்மையிலே டைட்டில் ரொம்ப சிறப்பா இருக்குங்க.
அதான் இதனுடைய அந்த வேலையை செய்யும் செய்யும். ஆமா, கண்டிப்பா
அதுல அதே மாதிரி இந்த புத்தகத்துல நிறைய பல பாடுபொருள்களை உள்ளடக்கின மாதிரி கவிதைகள் நிறைய நான் வாசிச்சேன். அதுல சில கவிதைகளை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அதுல உங்களுடைய பார்வையும் அந்த கவிதையை நீங்க எதன பின்னணியில நீங்க அதை எழுதுனீங்க அப்படிங்கிற காரணத்தையும் எங்களுக்காக சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களுக்காக சில கவிதைகளை நான் வாசிக்கிறேன்.
இதுல இருக்க கவிதைகள் தான் குட்டி குட்டியா இருக்கும். ஆனா இதை எழுதிய காரணங்கள் வந்து பெருசு பெருசா இருக்கும்.
காரணம் பெரிது, கவிதை சிறிது.
ஆமா ஆமா, இது குறுங்கவிதைன்னு கூட சொல்ல முடியாது, இன்னும் சின்ன சின்னதா இருக்கு.
குறுங்கவிதைகள் மூலயமா விளங்க வைக்கிறீங்க. குட்டி கவி.
குட்டி கவிதைன்னே சொல்லலாம் இதெல்லாம். அந்த மாதிரி தான் இருக்கும்.
அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ரொம்ப சுருங்க சொல்லி விளங்க வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி.
ஆமா
முதல் கவிதை, சிறு பூவை நெடுமரம் என காண்பதற்கு எறும்பாகு அது போதும். வெறும் 5 லைன்ல முடிச்சிட்டீங்க. ஆனா இதுக்குள்ளார நிறைய ஒரு அடர்த்தியான ஒரு பொருள் இருக்கிறதா நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு எறும்போட பார்வையில ஒரு சின்ன செடி வந்து பெரிய மரமா தெரியும் அப்படிங்கிறது இது வந்து நிறைய விஷயங்களுக்கு பொருந்தி பாக்குற மாதிரி எனக்கு தெரியுது.
ஆமா ஆமா ஆமா
இப்ப நாம உயர உயர உயரணும் அப்படின்னா நாம எப்பயும் ஒரு ஹம்பிளா ஒரு பணிவுடனே நம்ம இருந்தாதான் நம்ம அடுத்தடுத்து உயரத்துக்கு போக முடியுங்கிறத ஒண்ணு பாக்குறேன்.
ஆமா,
இன்னொன்னு, ஒரு விஷயத்த நம்ம உயர பாக்குறதுக்கு நம்ம எறும்பா இருந்தா மட்டும்தான் அது நமக்கு உயரமா தெரியும் அப்படிங்கிறத அதை வந்து நிறைய இடத்துல நம்ம பொறிச்சு பாக்குற மாதிரி எனக்கு தெரியுது. பட் இது எழுதுறதுக்கான பின்னணி நீங்க சொல்லலாமா?
கண்டிப்பா. அதான் என்னன்னா, இது ஒரு தலைப்புக்கு எழுதணும் அப்படின்னு நம்ம ஒரு முடிவு பண்றோம். அந்த முறையில வந்து எந்த பார்வையில அந்த தலைப்பை நம்ம அணுகுறோங்கிறதுலதான் விஷயமே இருக்கு. ஸோ இப்போ வந்து அந்த ஒரு குட்டி செடியை வந்து செடியா பார்க்கிறதுங்கிறது வந்து ஒரு இயல்பு.
ஆமா.
அந்த குட்டி செடியை நம்ம பார்க்கும்போது தான் அது குட்டி செடியா தெரியும்.
ஆ.
ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கும்.
ம்.
அப்போ ஒரு எறும்போட கோணத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இது எடுத்தது. இது தத்துவார்த்தமான ஒரு சில விஷயங்களை உள்ளடக்கி தான் எழுதணும்.
ம்.
ஆக்சுவலா நீங்க ஒரு விஷயத்தை வந்து எப்படி பாக்குறீங்களோ அது அப்பதான் அந்த மாதிரி தெரியும்.
ம். ம்.
நீங்க உங்க இடத்துக்கிட்டே இருந்து பாத்தீங்க அப்படின்னா அது வந்து வேற ஒன்னாதான் இருந்துகிட்டே இருக்கும்.
வேற ஒண்ணு தெரியும்.
இப்போ உதாரணத்துக்கு இந்த கவிதையை பார்த்தாக்கா ஒரு பூதான் ஒரு படம் பண்ணியிருக்கோம்.
பூ, ஆமா, பூ படம் இருக்கு.
சிறுபூவை நெடுமரமென காண்பதற்கு எறும்பாகு அது போதும் அப்படின்னா, நீங்க எறும்பா இருந்தீங்கன்னா அந்த பூ வந்து பெரிய மரம் மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கும், பார்க்க முடியும்.
ம். ம். பெரிய மரமா. கரெக்ட், கரெக்ட்.
நீங்க எறும்போட கோணத்துல போய் பார்க்கும்போது தான் அந்த தகவலே நமக்கு தெரியும், அந்த செய்தியை நமக்கு புரியும். அந்த வகையில நீங்க எதை வந்து வேற ஒரு மாதிரியா பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்ப வந்து நீங்க அதுவா இன்னொன்னு மாறணும், அதற்கு தகுந்தாற் போல.
இன்னொன்னு மாறும்.
உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து அவங்க மனைவிய மனைவியா பார்க்கிற நிலையில இருந்து தெய்வமா பார்க்கிற ஒரு மனநிலைக்கு வந்தார்.
ம். ம்.
அப்ப வந்து என்னன்னா, அவர் வந்து ராமகிருஷ்ணனாவோ அல்லது ஒரு கணவராவோ இருந்திருந்தா அவங்கள தெய்வமா பார்க்கவே முடியாது.
பார்க்க முடியாது.
அப்ப வந்து அவர் ஒரு பக்தருங்கிற மனநிலைக்கு வந்திருக்கணும் கண்டிப்பா.
ம்.
வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் அவங்கள தெய்வமா காண முடியும். அந்த மனநிலை வரணும்.
ம்.
நீங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே வேற ஒன்னா பார்க்கணும் அப்படின்னா நீங்க அதை பார்க்கறதுக்கு உண்டான மனநிலைக்கு உண்டான இடத்துக்கு வரணும் நம்ம.
மனநிலையை உருவாக்கிக்கணும். லைக் இது ஒரு ஒரு தத்துவார்த்த மாதிரியான கவிதை மாதிரி
அதுதான் இந்த கவிதையோட அர்த்தம். ஆமா, அதை வந்து நம்ம நேரா தத்துவத்தை சொன்னாக்கா எல்லாருக்கும் பிடிக்காது.
பிடிக்காது.
வேணுங்கிறவங்க வேணுங்கிற இடத்துல அதை பொருத்திக்கலாம். அதனாலதான் வந்து நானும் ஒரு பூவையும் எறும்பையும் ஒரு எடுத்துக்காட்டா பயன்படுத்திக்கிட்டது, அவ்வளவுதான்.
ரொம்ப சிறப்பா இருந்தது. நிறைய விஷயங்கள் உள்ளடக்கி இருக்கு. அதுவும் இல்லாம பிலாசபியும் உள்ள இருக்கிறதுனால சிறப்பா இருக்கு இந்த கவிதை. இன்னொரு கவிதை வாசிக்கிறேங்க ஐயா. மாயம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு கவிதைங்க ஐயா.
ஆமா ஆமா.
எனது இரவை சூரிய கதை சொல்லி பகலாக்குகிறாள் மகள்.
ஆஹ் அதான்.
எனக்குமே பொருந்துற மாதிரி இருக்கு. ஏன்னா எனக்கும் மகள் இருக்கிறதுனால என்னுடைய இரவை வந்து கதைகள் சொல்லி அதை பகலா மாத்துறா என்னுடைய பொண்ணு அப்படிங்கிறப்ப, இரவுல நம்ம குழந்தைங்க நாமளும் கதை சொல்லுவோம், குழந்தையும் நமக்கு கதை சொல்லும்.
ஓகே ஓகே. ஆமா ஆமா
அந்த கதைக்கு வந்து இலக்கணம் இலக்கியம்லாம் இருக்காது.
ஆமா.
அதுவா ஒரு ஒரு இந்த மாதிரி இந்த ஒரு அனிமல் மாடு ஏதோ ஒன்று காட்டுல புலி போச்சு அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லி ஆரம்பிக்கும். ஆனா அந்த இரவே நம்மளுக்கு வந்து பகலாக்குன மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த உவமை இருக்கு.
என்னன்னா, பாப்பா வந்து மகள் வந்து கதை சொல்றாங்க, இரவுல சொல்றாங்க, நிலா இருக்கிற நேரத்துல கதை சொல்றாங்க. ஆனா சொல்ற கதையோட உட்பொருள் வந்து சூரியனை பத்தினதா இருக்கு. அப்ப வந்து அந்த கதையை கேட்க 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 இந்த இரவுங்கிறதே நமக்கு மறந்து போய் பகல்ங்கிற ஒரு உணர்வை கொடுக்குது.
ஏன்னா
சோ அதான் வந்து சூரிய கதை சொல்லி இரவை பகலாக்குகிறாள் மகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகள் வந்து மகள்.
மகள் அந்த பகலாக்குகிறது வந்து மகளாலதான், அந்த மகளாலதான் அது
ஆமா, நம்ம சொல்லிக்கிறதெல்லாம் சாதாரண, ஒரு மகள் சொல்லும் போதுதான் அது இன்னும் கூடுதலான ஒரு உணர்வை கொடுக்கும். அதான்
சிறப்பா இருக்குங்க. இந்த கதையும் நல்லா இருக்கு. இன்னொரு கவிதை, தலைப்பில்லாம ஒரு அடங்கிறது தலைப்பு.
அட அப்படின்னு சொல்லிட்டு அட அப்படின்னு ஒரு ஆச்சரியம், அவ்வளவுதான்.
அடங்கிறது ஒரு தலைப்பா?
அடன்னா அடங்கிற ஒரு ஆச்சரியத்தை.
அடங்கிற தலைப்புல இப்பதான் முதல் தடவை ஒரு கவிதை பாக்குறேங்க. உண்மையிலேயே வியப்பா இருக்கு, இப்படி ஒரு தலைப்பு வைப்பாங்களான்னு. இந்தியாவில் பசிபிக் கடல் மலையாகி நீராகி பெருமாள் வீட்டு நீர் குழாயில் சொட்டாகிறது ஆவியாகும் பசிபிக் கடல்.
இது என்னன்னா, நீங்க தலைப்புக்கு முதல்ல நான் சொல்லிடுறேன். அட அப்படின்னாக்கா அந்த தலைப்புக்கு உண்டான வேலையை அந்த கவிதை செஞ்சிடும். ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை தான் கொடுத்துருக்கோம்.
ஆச்சரியமான ஒண்ணு.
இதே போல இன்னும் அடுத்த வகுப்புல இன்னும் இதை விட இன்னும் நல்ல நல்ல தலைப்புகள்லாம் இருக்கு. தொப்புன்னு ஒரு தலைப்பு வச்சிருக்கேன்.
தொப்பு தொப்புன்னு விழுந்துட்டான் விழுறது
தொப்புனா என்ன? விளறது. அந்த தொப்புங்கிறது தான் தலைப்பே ஒரு கவிதைக்கு. அது அடுத்த தொகுப்புல அந்த கவிதையை பத்தி பேசுறோம். இந்த கவிதையை பாத்தீங்கன்னாக்கா அட அப்படின்னு ஆச்சரியமான விஷயம். என்ன ஆச்சரியம்னா, பசிபிக் கடல் இந்தியாவில இல்லை, ஆனா இந்தியாவில் பசிபிக் கடல் எப்படி அப்படிங்கிறதா இந்த கவிதை.
இந்தியாவில் இல்ல,
அது மழையாகி பசிபிக் கடல் வந்து மழையாகுது, மழையா பேஞ்சுதான் கடல்ல தண்ணி இருக்கு.
கடல்ல இருக்கு. ஆமாங்க.
அது வந்து ஆவியாகுது, மறுபடியும் வந்து மேகமாகுது, மறுபடியும் வந்து மழையாகுது. அந்த பசிபிக் கடல்ல இருக்கிற நீர் வந்து ஆவியாகி மீண்டும் மழையாகும் போது இந்தியாவுல பொழியுது.
இந்தியால புரியுது.
இந்தியாவுல பொழிஞ்சு அந்த நீர் வந்து மறுபடியும் இங்க வந்து வீட்டுல வந்து நம்ம வீட்டுக்கு வந்து சேர்றப்ப குழாய் வழியா வந்து சேருது.
கால்வாயில
அப்ப பசிபிக் கடல்ல வந்து இருந்த நீர் தான் ஆவியாகி இந்தியாவுல குழாய் வழியா நமக்கு ஒரு சொட்டா கிடைக்குது அப்படின்னா நம்ப முடியுமா?
இது கண்டம் விட்டு கண்டம் தாவி நமக்கு கிடைக்கிற மாதிரி.
இதுதான் யதார்த்தம், இதுதான் அறிவியல், இதுதான் அறிவியலும் உண்மையும் கூட இதுதான்.
ஆனா கடைசியா ரெண்டு லைன் இன்னும் கொஞ்சம் அது சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கு. ஆவியாகும் பசிபிக் கடல்
ஆமா, ஆவியான பசிபிக் கடல் வந்து இந்தியாவுல வந்து எங்க வீட்டு குழாயில வருது அப்படிங்கிறது தான் இது அறிவியல் தான்.
தண்ணி
எந்த கடல்ல இருந்து ஆவியான தண்ணி நம்ம வீட்டுக்கு வருது நமக்கு தெரியாது.
ஒரு
சோ அந்த மாதிரி பசிபிக் கடல், அங்க பசிபிக் கடல் ஆவியானதுதான் இங்க இந்தியாவுல வருதுங்கிறதுக்காக ஒரு இதுதான் இருக்கு.
இதை வச்சு எனக்கு இன்னொன்னு யோசிச்சாங்க ஐயா. இங்க இந்திய பெருங்கடல் இருக்கு, அமெரிக்காக்காரங்களுக்கு ஏன் இந்திய பெருங்கடல் தண்ணி வந்து ஆவியாகி அங்க இருக்கிற ஒரு ஆபிரகானுக்கோ லிங்கனுக்கோ இல்ல வின்ஸ்டனுக்கோ அங்க இருக்கிற வீட்டுக்கு தண்ணியா போக கூடாதா அப்படின்னு இப்படி நீங்க இங்க அங்கிருந்து தண்ணி இங்க கொண்டு வர மாதிரி நம்ம இந்திய பெருங்கடல்ல இருந்து அங்க அமெரிக்காவை கொண்டு போற மாதிரி யோசிச்ச மாதிரி இருக்கு.
கண்டிப்பா இந்திய கடல்ல இருக்க தண்ணி கண்டிப்பா போகும், கண்டிப்பா இருக்கு. இதுதானே உண்மை. கண்டிப்பா நீங்க நேரா தான் நீரை எடுத்துக்க முடியாது, இயற்கையோட இயற்கை கொடுத்துச்சுன்னா தவிர்க்கவே முடியாது. அதான் இது.
இதுல மறைமுகமா இன்னொன்னு என்ன பாக்குறேன்னா, மழை வந்து நீராவியானா, அதாவது மழை மூலியமாலதான் நமக்கு தண்ணீர் ஆதாரம் அதிகமா இருக்குங்கிறதையும் ஒரு உட்பொருளா பாக்குறேன்.
ஆமா ஆமா
ஏன்னா இதை நீங்க அட அப்படின்னு ஆச்சரியமா இது ஒரு கவிதையா நீங்க சொன்னாலுமே, இப்போ எல்லாருமே உலக அளவுல நிலத்தடியில தான் தண்ணியை தேடிட்டு இருக்காங்க அதிகமா.
ஆமா.
ஆனா எதிர்காலத்துல நிலத்தடியோட தண்ணீர் வந்து குறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா குறைஞ்சாலும் நிறைய இடத்துல இப்ப போர் போட பர்மிஷன் இல்லை, நிலத்தடி பிரச்சனைகள் நிறைய வருது, நீர் கனிம வளங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால நிறைய நீர் பிரச்சனை குறைவு வந்து நிறைய அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு, நீர் குறைவு வந்து அதிகரிக்குதுன்னு சொல்றாங்க.
ம் ம்.
ஆனா இதைத்தான் வந்து இவரு நம்மாழ்வாரும் மென்ஷன் பண்ணாங்க, மலையை வந்து நிலத்துக்கடியில தேடாத, வானத்து மேல தேடு.
வானத்துல தேடணும்.
சோ இந்த ஒரு கவிதை வந்து ஆச்சரியத்தை தாண்டி நம்மளுடைய எதிர்கால சந்ததியத்திற்கு ஒரு விழிப்புணர்வு கவிதையா நான் பாக்குறேன். மலை வந்து எவ்வளவு முக்கியம் நீங்க வந்து சொல்றீங்க, அங்க இருக்கிற ஒரு மலை நமக்கு இங்க தண்ணி கிடைக்கிற மாதிரி, அது ஒரு மாற்று சிந்தனை தான், ஒரு கற்பனையான சிந்தனை.
கண்டிப்பா
அப்போ அதே தானே இங்க இருக்கிற தண்ணி தானே அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப மலைங்கிறது இந்த உலகத்துக்கு ஆதாரமா இருக்கக்கூடியது, அது வானத்திலிருந்து தான் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு உட்பொருளை ஒட்டி இந்த கவிதை இருக்கிறதா நான் பாக்குறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதை ஏன்னா வாசிச்சதுமே எனக்கு நம்மாழ்வார் எனக்கு நிறைய விஷயங்கள் ஞாபகத்துக்கு வருதுங்க ஐயா. சாலையோர பக்தின்னு ஒரு தலைப்பு.
ம்.
பசி நேரத்தில் அக்காவிடம் கேட்கிறான் சாமி எப்படி இருக்கும் என. ஏக்கம் கலந்த பார்வையில் கடையெடுப்பில் வேகின்ற தோசையை பார்க்கிறாள்.
இது என்னன்னா,
இது பக்தியை சொல்றதா இல்ல பசியை சொல்றதா அப்படிங்கிறது எனக்கு
அதான் சொன்னேன் சாலையோர பக்தின்னு.
சாலையோர பக்தி,
சாலையோர பக்தின்னா இது வந்து ஒரு ஏழையா இருக்கிற ஒரு குழந்தைங்க பேசிக்கிற மாதிரிதான் அந்த கவிதை வந்து.
அதாவது ஒரு அக்காவும் தம்பியும்.
அக்காவும் தம்பியும் அந்த அந்த டைம்ல அந்த நேரத்துல வந்து சாமி எப்படி இருக்கும், பசி நேரம், சாமி எப்படி இருக்குன்னு கேக்குறான்.
ம்
அந்த அக்காவோட பார்வை எல்லாமே வந்து அந்த தோசை மேல இருக்கு. அந்த தோசை தான் வந்து கடவுளா தெரியும். சோ அந்த தோசை தான் கடவுள்.
ஆ
இந்த டைம்ல இந்த நேரத்துல வந்து அவங்க நீங்க ஒரு கோயிலுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னாலும் அந்த குழந்தைங்களுக்கு போதாது.
ம்
அப்போ வந்து ஒரு எப்போ எது கிடைக்குதோ அதுதான் வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த வகையில பாக்குறப்போ அந்த தோசையை வந்து கடவுள் எங்கன்னு சாமி எங்கன்னு பையன் கேட்கறான், தம்பி கேட்கறான், அவ தோசையை பாக்குறா.
ம்
சோ அதான் அந்த சூழ்நிலை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கு.
இல்ல, இது எனக்கு பொருந்துற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா எனக்கு அக்கா இருக்கா, அக்கா எனக்கும் ஒரு சகோதரி இருக்காங்க, மூத்த சகோதரி. நாங்க சிறு வயதுல இருக்கும்போது அக்காவும் நானும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு சண்டை போட்டுப்போம். அப்ப இந்த மாதிரி ஏதாவது நம்ம பசியா இருக்கும்போது ஏதாவது கேட்டாங்கன்னா, அவங்க சப்போஸ் வெளியே போகலாம், கோயிலுக்கு போகலாம், இல்ல வேற எங்கேயாவது போகலாம் அப்படிங்கிறப்ப முதல்ல எனக்கு சாப்பாடு மேலதான் ஞாபகம் இருக்கும்.
ஆமா,
சாப்பாடு தான் நமக்கு. அப்ப இங்க என்னன்னா பக்தியை விட மிக முக்கியமானது மனிதனுடைய பசி தான் ஆதாரமா நமக்கு தேவை. பசி ஒருத்தனுக்கு பூர்த்தி அடைஞ்சாதான் அதுக்கப்புறம் பக்தி, உங்க வாழ்க்கையில மத்த முன்னேற்றங்கள் எல்லாமே.
ஆமா. கோயில்ல இருக்கிறப்ப வீட்டுல இருக்கிறப்ப பக்திங்கிறது வேற. இந்த சாலையோர மனிதர்களுக்கு இருக்கிற பக்தி வந்து இப்படிதான் இருக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு.
பக்திங்கிறது அந்த தோசையே ஒரு கடவுளா தெரியுது.
அது ஆமா, அப்படிதான் இருக்கு.
இப்ப சாப்பாடு அன்னலட்சுமின்னு சொல்றோம், அதை நீங்க இன்னொரு ஆங்கிள் அதை ஒரு பக்தியா மாத்திட்டீங்க.
கிடைக்காத ஒரு பொருள் கிடைச்சா பரவாயில்ல. ஆமா ஆமா
பசியை வந்து பக்தியா காமிக்கும் போது இதுல எனக்குமே நிறைய நினைவுகளை நினைவூட்டுச்சு இது.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா அக்கா அப்படிங்கிற மென்ஷன் பண்ணோடனே அக்கா ஞாபகம் எல்லாம் வந்துச்சு எனக்கு.
ம்
குருவியா அப்படின்னு ஒரு தலைப்புல ஒரு கவிதை.
ம்.
உனது ஆழ்துளை பார்வையால் எனது உடல் முழுக்க கொத்துகிறாய், நீ என்ன குருவியா இல்லை நான் என்ன தானியமா? இது வந்து காதலன் காதலிக்கு எழுதுன மாதிரி எனக்கு தோணுதுங்க. இதோட உண்மை பின்னணி என்னன்னு சொல்லிருங்க.
இல்ல இல்ல, எழுதுனதுல வந்து இந்த தொகுப்புல வந்து வெறும் காதல் கவிதைகளே கொடுக்கணுங்கிற எண்ணம்லாம் இல்ல. அதே போல காதல் கவிதை கொடுக்க கூடாதுங்கிற எண்ணமும் கிடையாது. அதனால இது ஒரு காதல் கவிதையா தான் எழுதி வச்சேன் நானு. அந்த அவளோட பார்வை வந்து எவ்வளவு வீரியமா இருக்கு அப்படிங்கறதான் இதுல நான் சொல்லிருக்கேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த வால்முனை மாதிரி இருக்கு, கத்தி மாதிரி இருக்கு பார்வையா, அதெல்லாம் ஓகே தான், வேற ஒரு கோணத்துல சிந்திப்போமே அப்படின்னு சொல்லி பார்த்தப்பதான்.
இல்ல இல்ல, காதலன் காதலி தான். ஆனா அந்த காதலன் காதலி குருவியாவும் இருக்கலாம் இல்லையா?
ஆமா, இருக்கலாம். அந்த மாதிரிதான் ஒரு
ஏன்னா ஒரு ஆண் குருவி பெண் குருவி கிட்டே சொல்ற மாதிரி இருக்கலாம்.
ஆமா, அப்படி எடுத்துக்கலாம். அது அவங்களுடைய மனநிலை பார்த்து படிக்கிற என்ன மூட்ல படிக்கிறாங்களோ அந்த மாதிரியான சொல்லணும்.
அதை தன்னை மனநிலை பொறுத்து. இல்ல, ஒரு குருவி இப்படி சொன்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்தேன்.
ஆமா, அந்த மாதிரி நீ வந்து உன்னோட பார்வையாலேயே என்னைய கொத்துறிய, நீ என்ன குருவியா இல்ல நான் என்ன தானியமா அப்படிங்கிற மாதிரி வேற ஒரு கோணத்துல யோசிச்சதுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
அதுவும் நல்லா இருக்கு. என்ன தானியமா நல்லா இருக்குங்க.